ராமருடன் அனுமன் புரிந்த போர் பற்றி தெரியுமா உங்களுக்கு? எதனால் ராமர் அனுமருடன் போர் புரிந்தார்? அதற்கான காரணம் என்ன? அப்படி என்னத்தான் நடந்தது என்பதை இந்த காணொலியில் முழுவதாக பார்ப்போம். ராமர் ராவண வதமெல்லாம் முடிந்து அயோத்தி திரும்பினார். ராமருக்கு பட்டாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. யாகம் ஒன்றை செய்ய வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்ற பல மகரிஷிகள் முன்னிலையில் யாகம் ஒன்றை செய்ய முடிவு செய்த ராமர் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆணையிட்டார். அயோத்தி நகருக்கு வெளியில் ஒரு பரந்து விரிந்த இடம் தேர்வு செய்யப்பட்டது. யாகம் விமர்சையாக தொடங்கியது. அப்பொழுது ராமரின் ஆளுகைக்கு உட்பட்ட தேசம் ஒன்றை ஆண்டு வந்த சகுந்தன் என்ற அரசன் வந்தான். யாகம் ஒன்று மிகப்பெரிய ரிஷிகளை கொண்டு நடத்தப்பட்டு வருவதைக் கண்டு வியந்தான். உள்ளே சென்று அவர்களிடம் ஆசி பெற தீர்மானித்தான். ஆனால் வேட்டையாடிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த காரணத்தால் அப்படியே யாகசாலைக்குள் செல்ல விருப்பமின்றி வெளியில் நின்றபடியே உள்ளே இருந்த ரிஷிகளை பார்த்து, வசிஷ்டாதி முனிவர்களுக்கு என் வணக்கங்கள் என்று கூறிவிட்டு சென்றான். இதை நாரதர் கவனித்து விட்டார். நேராக விஸ்வாமித்திரரிடம் சென்று, விஸ்வாமித்திர மாமுனிவரே, ராமனின் ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு நாட்டின் சிற்றரசன் சகுந்தன். அவன் இந்த யாகசாலை முன் நின்று வசிஷ்டாதி முனிவர் யாவருக்கும் என் வணக்கங்கள் என்று கூறிவிட்டு போகின்றான். வசிஷ்டரை போன்று தாங்களும் ராமருக்கு குருதானே? தாங்களும் தானே முக்கிய பொறுப்பேற்று இந்த யாகத்தை நடத்துகின்றீர்கள். தங்கள் பெயரை சொல்லி சகுந்தன் வணக்கம் தெரிவித்திருக்க வேண்டாமா? வேண்டுமென்றே விஷமத்தனமாக தங்களை அந்த சிற்றரசன் அவமானப்படுத்தியிருப்பது எனக்கு வேதனையாயிருக்கிறது என்று தன் கலகத்தை ஆரம்பித்தார். இதை கேட்ட விஸ்வாமித்திரர் கோபம் கொண்டார். என்ன ஆணவம் அவனுக்கு! அவனை இப்பொழுது என்ன சபிக்கப் போகிறேன் பார் என்றார். உடனே அதை தடுத்த நாரதர், விஸ்வாமித்திரரே, சற்று பொறுங்கள். சகுந்தனை சபித்து உங்கள் தவ வலிமையை ஏன் குறைத்துக் கொள்கிறீர்கள்? ராமனை அழைத்து சகுந்தனை தண்டிக்கும் பொறுப்பை அவனிடம் விட்டுவிடுங்கள் என்றார். நாரதரின் கருத்தை ஏற்றுக்கொண்டார் விஸ்வாமித்திரர். ராமர் தன்னை சந்திக்கும்படி பணிந்தார். ராமனும் விஸ்வாமித்திரரை சந்தித்தார். நடந்தவற்றை அவரிடம் விளக்கிய விஸ்வாமித்திரர், உன் குருவை அவமதித்தவனுக்கு என்ன தண்டனை தரப்போகிறாய் என்று கேட்டார். நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்ற தயாராயிருக்கிறேன் என்றார் ராமர். இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் சகுந்தனின் தலை என் காலடியில் கிடக்க வேண்டும் என்றார் விஸ்வாமித்திரர். சகுந்தனை தேடி புறப்பட்டார் ராமர். உடனே ஓடி சென்று சகுந்தனிடம் நடந்தவற்றை சொல்லி, உன்னை தண்டிக்க ராமனிடம் சொல்லியிருக்கிறார்கள் விஸ்வாமித்திரர், உன் தலையை துண்டிக்க ராமர் வந்து கொண்டிருக்கிறார் என்றார். அதை கேட்டு திடுக்கிட்ட சகுந்தன், ராமரை எதிர்க்க என்னால் முடியாது, ஆகையால் என் தலையை துண்டித்து நீங்களே ராமரிடம் கொடுத்து விடுங்கள் என்று உடைவாளை நாரதர் கையில் கொடுத்தான். இதை கேட்ட நாரதர், உன் மீது எந்த தவறும் இல்லை என்னும் பொழுது நீ ஏன் வீணாக உயிர் தியாகம் செய்ய வேண்டும்?
நீ மாண்டுவிட்டால் உன் மனைவி மக்களுக்கும் குடிமக்களுக்கும் யார் இருக்கிறார்கள் என்றார். அதற்கு சகுந்தன், இதிலிருந்து தப்பிக்க நீங்கள்தான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். உனது நாட்டின் எல்லையில் இருக்கும் கானகத்தில் உள்ள மலைப்பகுதியில்தான் அனுமனின் தாய் அஞ்சனாதேவி வசிக்கின்றாள். அவளிடம் சென்று சரணாகதி அடைந்துவிடு. அவள் ஒருவரால் தான் உன்னை காப்பாற்ற முடியும் என்றார். சகுந்தனனும் உடனே அஞ்சனாதேவி வசிக்கும் கானகத்துக்கு சென்று அவளை தேடினான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அஞ்சனாதேவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் தீ மூட்டி அஞ்சனாதேவி சரணம் என்று கூறியபடி அதில் குதித்து உயிர் தியாகம் செய்ய முயன்றான் சகுந்தனன். அப்பொழுது அஞ்சனாதேவி அவன் முன் வந்து, எதற்காக என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய்? தற்பொழுது உயிரையும் அதற்காக தியாகம் செய்ய துணிந்து விட்டாய் என்று கேட்டாள். அதற்கு சகுந்தனன், எனக்கு அடைக்கலம் கொடுங்கள், அது உங்களால் மட்டும்தான் இப்பொழுது முடியும் என்றான். அதற்கு அஞ்சனாதேவி, என்ன விவரம் என்று சொல் என்று கேட்டாள். எனக்கு அடைக்கலம் கொடுங்கள், முதலில் வாக்கு கொடுங்கள், அதன் பிறகு சொல்கிறேன் என்றான் சகுந்தனன். பிடிவாதமாய் நின்றான். வேறு வழியில்லாமல் அஞ்சனாதேவி, உனக்கு அபயமளிக்கின்றேன், கவலைப்படாதே, இப்பொழுது விவரத்தை சொல் என்றாள். ராமர் என்னுடன் யுத்தம் செய்து தனது தலையை எடுத்து கொண்டு போக வந்து கொண்டிருக்கிறார் என்ற விவரம் அனைத்தையும் சொன்னான் சகுந்தனன். அதை கேட்டு அஞ்சனாதேவி திடுக்கிட்டாள். இருப்பினும் கொடுத்த வாக்கின்படி சகுந்தனனை காப்பது தன் கடமை என்பதால் அனுமனை தன் முன் வரும்படி நினைத்தாள் தாய் அஞ்சனாதேவி. அஞ்சனாதேவி நினைத்த அடுத்த நொடியில் அனுமன் அங்கு தோன்றினான். என்னை அழைத்த காரணத்தை சொல்லுங்கள், தங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் என்றார். அஞ்சனாதேவி அனைத்தையும் சொல்லி, என்னிடம் சரணாகதி அடைந்தவனை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை என்று கூறி சகுந்தனை ராமனின் அஸ்திரத்திலிருந்து காக்கும் பொறுப்பை அனுமனிடம் ஒப்படைத்தார். இக்கட்டான இச்சூழ்நிலை தனக்கு ஏற்பட்டதை எண்ணி வருந்தினார் அனுமர். இருப்பினும் தாய் சொல்லை காப்பாற்ற வேண்டியது தன் கடமை என்று எண்ணிய அனுமன் உயிரினும் மேலான தனது ராமரையே எதிர்க்க துணிந்தான். தனது வாளால் மிக பெரிய கோட்டை ஒன்றை எழுப்பினான். அதனுள் சகுந்தனனை அமர செய்து அதன் மேல் தான் உட்கார்ந்து கொண்டான் அனுமன். சகுந்தனனை தேடி அப்பகுதிக்கு வந்த ராமர் அவனை கண்டுபிடிக்க இயலாமல் சகுந்தனனின் தலையை கொய்து வரும் அஸ்திரத்தில் மந்திரத்தை ஜெபித்து ஏவினார். ராமர் எய்த அஸ்திரம் மீண்டும் அவரது காலில் வந்து விழுந்தது. சக்தி மிக்க ராமபாணத்தை எய்தார். அந்த அம்பும் தோற்று ராமபாணமும் திரும்பி வந்து அவரது காலில் விழுந்தது. ராமருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ராமபாணம் தோற்றதாக சரித்திரமே இல்லை. என்ன காரணம் என்று புரியாமல் யோசித்தபடி நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே வந்த நாரதர், ராமா, உன் எதிர்ப்பக்கம் உற்று கவனி, காரணம் நீயே அறிவாய் என்றார். ராமர் எதிர்ப்பக்கம் உற்று கவனித்தார். ராமரின் காதில் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்ற நாமம் ஒலிப்பது கேட்டது. இது அனுமனின் குரலாயிற்றே. அவன் ஒருவனால் தான் இத்தனை பக்தியுடன் தீர்க்கத்துடன் ராமநாமத்தை கூற முடியும் என்று தீர்மானித்தார். ராமா, நீ நினைப்பது சரிதான். அனுமன் அங்கே ராமநாமம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். உன்னை விட உன் நாமத்துக்கு சக்தி அதிகம்.
உன் நாமத்தை அனுமன் இதயபூர்வமாக ஜபித்துக் கொண்டிருக்கின்றான். அவனை மீறி அவன் காவல் காத்து கொண்டிருக்கும் சகுந்தனை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ராமபாணம் மட்டுமல்ல, பிரம்மாஸ்திரம் கூட அவன் முன் பலிக்காது என்றார். இதற்குள் சினம் தணிந்த விஸ்வாமித்திரர் தன்னால் ஒரு நிரபராதியின் உயிர் போய்விடக்கூடாது என்று ஓடி வந்தார். ராமா, நிறுத்து, சகுந்தனை ஒன்றும் செய்து விடாதே என்றார். குருநாதா, என்னை மன்னிக்க வேண்டும். நீங்கள் சொன்னதை நான் இப்பொழுது நிறைவேற்றாவிட்டால் நான் வாக்கு தவறிவண்ணாவேன். அதனால் உங்களின் கட்டளைப்படி சகுந்தனின் தலை சூரிய அஸ்தமனத்துக்குள் தங்கள் காலடியில் சமர்ப்பிக்கின்றேன் என்றார். தான் போட்ட முடிச்சை தானே அவிழ்க்க விரும்பிய நாரதர் சகுந்தனனை வெளியில் வரும்படி அழைத்தார். விஸ்வாமித்திரனின் பாதங்களில் தன் தலைப்படும்படி விழுந்து வணங்க சொன்னார். இப்பொழுது ராமரிடம் திரும்பிய நாரதர், ராமா, விஸ்வாமித்திரரிடம் நீ கொடுத்த வாக்குப்படி இப்பொழுது சகுந்தனின் தலை பாதத்தில் வீழ்ந்து கிடக்கிறது. உன் வாக்கு பொய்க்கவில்லை. உனது ராம மந்திரத்தின் பெருமையை உலகத்துக்கு காட்டவே இந்த லீலையை செய்வதாக நாரதர் கூறினார். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.